வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி சொல்கிற போது சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க, இதெல்லாம் சொல்லாட்டி என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாருக்காகவும் சொல்கிறோம், விருப்பமுடையவர்கள் கேட்கட்டும், இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதில் நம்ம மூட நம்பிக்கையை வளர்க்க மாதிரியோ அல்லது இதை நீங்கள் நம்ப வேண்டுமென்றோ நான் சொல்லலை. ஒரு வரலாறு நமக்கு தெரியணும். ஏனென்று கேட்டால், ஒரு கிறிஸ்தவ குழந்தை பைபிள் வேதத்தை பற்றி கேட்டால் சொல்லும், ஒரு இஸ்லாமிய குழந்தை குர்ஆனுடைய அந்த செய்திகளை கேட்டால் சொல்லும். நம்முடைய பிள்ளைகள் பொதுவாக புராணங்களை பற்றி கேட்கிற போது அவர்களுக்கு சொல்லப்படவில்லை. மற்றவர்களுக்கு, மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு தொழுவதற்கு நேரமும் நாளும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம், யார்கிட்ட வேணாலும் கதை கேட்கலாம். அப்படிங்கிறப்ப கதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. இன்றைக்கி தாத்தா பாட்டி சொல்கிறாங்களா? தாத்தா பாட்டி வீட்டில் இருந்தால் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. இல்லையா அவங்க முதியோர் இல்லத்தில் இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு நேரமே கிடையாது. அப்புறம் நம்ம என்ன தான் செய்கிறது? தொலைக்காட்சியில் பார்க்குறோம், திரைப்படங்களில் பார்க்குறோம், புத்தகங்களில் படிக்கிறோம். பாரதத்தில் வரக்கூடிய பாத்திரங்களை நான் சொல்கிறதுடைய நோக்கமே என்னன்னு கேட்டால், நான் படித்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், அதுதான். பெண் பாத்திரங்கள் பற்றி ஏன் பேசலன்னு கேட்டாங்க. நம்ம திரௌபதி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம பாரதத்தில் வரக்கூடிய பெண்கள்னு பார்த்தீங்கன்னா, ஆதிபருவத்தில் சந்தன மகாராஜா பீஷ்மருடைய அப்பா ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறார். அந்த பெண்ணு பேர் மச்சகந்தி, ஒரு மீன குலத்தை சேர்ந்தவர். பிறகு அவளுடைய பேர் பரிமளகந்தின்னு மாறுது. அவ தான் மூத்தவள். பிறகு அவளுக்கு பிறக்கிற குழந்தைகள், அந்த அதில் வரக்கூடிய அந்த மருமகள் அம்பாலிகை, அம்பிகை, அம்பா, 3 பெண்கள். பிறகு அடுத்த தலைமுறை அவங்க யாருன்னு பார்த்தா பாண்டவர்கள் வர்றாங்க, கௌரவர்கள் வர்றாங்க. அவங்களுடைய தந்தையாகிய, அதாவது கௌரவர்களுடைய தலைவனாகிய துரியோதனுடைய அப்பா அவர் திருதராஷ்டிரன், அவருடைய மனைவி காந்தாரி, அவ ஒரு பெண்ணு, அந்த அரசி. அதே மாதிரி பாண்டவர்கள், அதாவது திருதராஷ்டிரனுடைய தம்பி பாண்டு, பாண்டுவனுடைய மனைவி பேர் குந்தி. அந்த பாண்டு தன்னுடைய மனைவியாகிய குந்தியினுடைய தங்கையையும் திருமணம் பண்ணிக்கிறா, அவர் பேர் மாத்துரி. பின்னாடி பாஞ்சாலி வர்றா. நிறைய பெண்கள் வர்றாங்க. பீமனுடைய மனைவியாகிய இடும்பி வர்றா, அரவானுடைய அம்மா வர்றா, உலூபிங்கின்ற பெண் கேரக்டர் வருது. நிறைய பாத்திரங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா குந்தி தேவியை பற்றி பார்க்க போகிறோம். குந்தி தேவி யார் அப்படின்னு கேட்டோன்னா, சூரசேனன் என்பவருடைய மகள், யதுகுலத்தைச் சேர்ந்த, யதுகுலம் இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, யாதவர்கள்னு சொல்கிறோம். அந்த யதுகுலத்தை சேர்ந்த அந்த சூரசேனனுடைய ஒரு மகன் பேர் வாசுதேவன். வாசுதேவன் தான் கண்ணனுடைய தந்தை. வாசுதேவ கிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அப்போ சூரசேனனுடைய மூத்த மகன் வசுதேவன், அவனுடைய மகள் பேர் குந்தி. இவருடைய இயற்பெயர் பிரீத்தா, பிரீத்தை அப்படின்னு இவருடைய பேர்.
சரி, இவ எப்படி, இவ அரச குலத்தை சேர்ந்தவளா? இல்லை. சூரசேனனுடைய நண்பன் குந்தி போஜன் என்கின்ற மன்னன், அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் தன்னுடைய நண்பன்கிட்ட கேட்டிருந்தான், உனக்கு குழந்தை பிறந்தா நீ அதை ஏன்ட்ட கொடு, நான் வளர்க்குறேன்னு. நண்பனும் மறக்காமல் சூரசேனன் தன்னுடைய மகளாகிய குந்தியை குந்தி போஜன் கொடுத்துட்றான். அதனால் அவளுடைய அந்த பிரீத்தை என்ற பெயர் வந்து குந்தி என்று வருகிறது. அவள் அரச குலத்தில் வாழ்கிறாள். அவளுடைய வரலாறு பார்த்தீங்கன்னாங்க, அதாவது சோகம் சோகம் சோகம்னு சொல்கிறோம்ல, அப்படியான சோகத்தை தாங்கி நின்ற ஒரு பெண்மணின்னா குந்தி தேவி தான். எப்படி சொல்லலாம்? அவள் அரச குலத்தில் வளர்க்கப்படுகிறாள், சௌரியமாக இருக்கிறாள். ஒரு தடவை துர்வாச முனிவர் அங்கே வர்றார். வந்த உடனே அந்த அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த இளவரசி மற்றவர்களை ஏற்றுக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பெண்ணுக்கு எதிர்காலத்தில் என்ன வரம் கொடுக்க வேண்டும் என்பதை யோசிக்கிறார். எப்போவுமே வரம் கொடுக்குறப்ப அவர்களுக்கு பயன்படுறதை கொடுக்கணும். பரிசு பொருள் கொடுத்தா கூட அவர்களுக்கு பயன்படுறதை கொடுக்கணும். இப்போ அவர் யோசிச்சு பார்க்குறார், பின்னால் இவருடைய கணவன் இவளுக்கு குழந்தை தர முடியாத ஒரு நிலைமை அடைவான் என்பதை உணர்ந்து கொண்டு ஒரு மந்திரத்தை சொல்கிறார். குந்தியை பார்த்து, இந்த மந்திரத்தை நீ உச்சரித்தால் நீ விரும்பிய தேவர்கள் வந்து உனக்கு குழந்தை வரம் தருவார்கள். ஆனால் நல்லா பாருங்க, நீ இதை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது, மிக கவனமாக இருக்க வேண்டும். நீ நினைத்தவுடன் அவர்கள் வருவார்கள், அவர்கள் மூலமாக உனக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும், தவறாக பயன்படுத்தி விடாதே. இப்படி சொல்லிட்டாலே போதுமே, தவறாக பயன்படுத்தாதேன்னு சொல்லிட்டா நம்ம விட்டுருவோமா? பயன்படுத்தாத அப்படின்னா என்ன செய்வோம்? பயன்படுத்தி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லுவோம். அவர் போன உடனே எங்கே அவர் சொல்கிறது சும்மா சொன்னாரா பொய் சொன்னாரான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சூரிய பகவானை ஆகாயத்தில் பார்த்து ஒரு நிமிஷம் நினச்சாங்க. சடார்னு அந்த தேவன் கீழே இறங்கி வந்ததாக அந்த வரலாறு சொல்லுது. வந்ததோடு மட்டுமில்லை, அந்த பெண்ணு பயப்படுறா. ஒன்றும் பயப்படாத, நான் வந்து உனக்கு வேண்டியதை தருவேன் சொல்லிட்டு அவளோடு இருந்தபோது தான் அப்போ தான் கர்ணன் பிறக்கிறான். கவச குண்டலங்களும் காதில் அந்த குண்டலங்களும் மார்பில் கவசமுமாக அவன் பிறக்கிறான். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குழந்தை. ஆனால் அவன் பயந்துடுறான், நமக்கோ திருமணமாகலை, திருமணமாகிறதுக்கு முதல்ல குழந்தை பிறந்தது சரியா, பயந்து அந்த குழந்தைய தொட்டிலில் வச்சு அப்படி விட்டுறான். இப்போ அந்த குழந்தை போய் ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்படுது. சரி, இப்போ இவருக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. யாருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க? மூத்தவனாகிய திருதராஷ்டிரனுக்கு காந்தார் நாட்டில் வரிசை காந்தாரியை மணம் பிடிச்ச பிறகு பாண்டுங்கிறது அவனுடைய தம்பி, அதாவது அவனுடைய உடம்பெல்லாம் வெள்ளையாக இருக்குமா, அதனால் அவன் பேர் வெள்ளைப்பாண்டுன்னே பேர். அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணி கொடுத்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இவங்களுடைய காலம் இருக்குது. அப்போ ஒரு நாள் காட்டுக்கு உல்லாசமாக போகிறாங்க. அப்படி உல்லாசமாக இருந்தபோது அப்போல்லாம் அரசர்கள் வேட்டையாடுதல் வழக்கம்.
இன்றைக்கி நம்ம மான் வேட்டையாடக்கூடாதுன்னு சட்டமே வச்சுருக்கிறோம். அந்த மன்னன் என்ன பண்ணிட்டான், வேட்டைக்கு போகிற போது பாண்டு ஒவ்வொரு ஏன் மான் வேட்டையாடுவாங்கன்னா, மான் தோல் அவர்கள் வந்து இந்த தவம் பண்ணுறதுக்கு வேணும், உணவும் சாப்பிடுவாங்க. இப்போ அங்கே ஒரு முனிவர் தன்னுடைய யோக சக்தியால் மானாக மாறி தன் மனைவியை மானாக மாற்றி அந்த மான் ஆண் மானும் பெண் மானும் இணைந்திருக்கிற நேரத்தில் இவர் பார்க்குறப்ப இவருக்கு ஒரு மானாக தான் தெரியுது. சடார்னு என்ன பண்ணுறாரு, அம்பெடுத்து அதை மான் மேலே விட்டுறார். அது பட்ட உடனே அவர் உயிர் போகிற நல்லா திருப்பி உருவம் வந்து, அட பாவி, நாங்கள் பாட்டுக்கு காட்டுக்குள்ளே இருந்தோமே, இப்படி வந்து பண்ணிட்டியே. உடனே சாமி இப்படி நான் தெரியாமல் பண்ணிட்டேன். எப்படி ராமாயணத்தில் சிரவணனை அம்பு விட்டு தசரதன் வந்து கொன்றானோ அது போல் இப்படி நிகழ்ந்து போச்சு. சொன்ன உடனே நான் பாண்டு, தேசத்தினுடைய அத்தினாபுரத்தினுடைய இளவரசன். அப்படியா, ஏதோ இருக்கட்டும், இருந்தாலும் நான் வந்து எப்படி என் மனைவியோடு கூடுகிற போது இறந்து போடணும், அது மாதிரி நீ உன்னுடைய மனைவியை தொட்டால் இறந்து போவான்னு சொல்லிட்டு அவன் இறந்து போகிறாங்க. இப்படி இருக்கிற போது இதை கேள்விப்பட்ட உடனே அந்த இளமையாக இருக்கக்கூடிய பெண் எத்தனை கஷ்டப்படுவா யோசிச்சு பாருங்க. சரி, ஆனால் பாண்டுவுக்கு ஒரு கவலை, எப்படி பிள்ளை வேண்டுமே. நம்ம ஒரு நம்பிக்கை வச்சுருந்தோம், எப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் நமக்கு இறுதி கடன்களை செய்வதற்கு பிள்ளைகள் வேண்டும் அப்படின்னு வச்சுருந்தோம். அப்போ உடனே அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னோடனே இப்போ தான் இவளுக்கு அந்த முனிவர் கொடுத்த வரம் ஞாபகத்துக்கு வருது. கணவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். இன்றைக்கி நம்ம பார்க்குறோமே இல்லையா, குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுகின்ற போது அதற்கு புதிய கருத்தரிப்பு முறைகள்லாம் நிறைய சொல்கிறாங்க. அப்போ அங்கே அவள் என்ன சொல்கிறா, இப்படி நான் வந்து நினச்சா அவர்கள் வந்து எனக்கு வரந்த இது தருவார்கள், குழந்தை தருவார்கள். அந்த குழந்தையை நாம் வந்து நம் குழந்தையாக வைத்துக்கொள்ளலாமா? கணவன் அனுமதி கொடுத்தான். நல்லா நினச்சி பாருங்க, கணவன் அனுமதி கொடுத்தான். யார் வீட்டு பிள்ளையாக இருந்தன, உனக்கு பிறக்க போகிற குழந்தை தானே, நான் அவர்களை என் குமாரர்களாக ஏற்றுக்கொள்வேன். அதே போல் அவ உடனே என்ன பண்ணா அப்படின்ட்டா, முதல்ல தர்மதேவனாகிய யமதர்மனை நினைத்தாள். அப்படி நினைத்த போது பிறந்தவன் தான் தர்மன். பிறகு வாயு, பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய காற்று கடவுளை நினைத்தாள். அப்படி பிறந்தவன் தான் பீமன். மூன்றாவதாக தேவலோகத்துக்கு அதிபதியாகிய இந்திரனை நினைத்தாள். அப்படி பிறந்தவன் தான் அர்ஜுனன். இப்போது பாருங்கள், அவருடைய சகோதரி பாசம் எப்படி இருக்கிறது என்றால், தன் தங்கையும் தன்னோடு தான் இருக்கிறாள், அவளுக்கும் குழந்தைகள் வேண்டுமே என்று நினைத்து அந்த மந்திரத்தை தங்கைக்கு சொல்லிக் கொடுத்து, நீயும் இதை பயன்படுத்தி குழந்தைகளை பெற்றுக்கொள். அஸ்வினி தேவர்களை நினைக்கிறார். அதன்படி நகுல சகாதேவர்கள் பிறக்கிறாங்க. இப்போ பாண்டுவுக்கு என்ன மகிழ்ச்சி? நமக்கு குழந்தை இல்லை, நாம் சாபத்தில் இருக்கிறோம், தெரியாமல் கூட தொட்டுட்டா இறந்து போவோம். ஆனால் பிள்ளைகள் கிடைத்து விட்டார்கள், சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ தான் ஒரு நாள் அந்த இயல்பான ஒரு விதி முடிகிற நேரம்னு நம்ம சொல்லுவோம், அது மாதிரி வசந்த காலம் வந்தது. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த காம மோகத்தில் இளைய மனைவியாகிய அந்த மாத்திரியை போய் தொட்டுட்டான். தொட்ட உடனே அவன் வந்து கீழே விழுந்து இறந்துடுறான். அப்போ எல்லாரும் கவலைப்படுறாங்க, சரி வழி இல்லை. இப்போ பாருங்க, அவள் என்ன செய்கிறா, கணவன் இறந்த பிறகு நான் இருக்க மாட்டேன்னு உடன்கட்டை ஏறிடுறா தங்கச்சி. இவளும் உடன்கட்டை ஏறிருக்கலாம். அப்புறம் இந்த குழந்தைகளை யார் பார்த்துக்கிடுவா? 5 பிள்ளைகளை வளர்த்தாங்க. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், 5 பிள்ளைகளை வளர்த்தான். இந்த 5 பிள்ளைகளை வளர்த்ததோடு மட்டும் இல்லாமல் இவர்கள் நியாயப்படி அரசர்களாக வர வேண்டும். ஏன்னு கேட்டால், திருதராஷ்டிரனுடைய அவனுக்கு பார்வை இல்லாததால் அங்கஹீனமானவர்கள் அரசராக முடியாது அந்த காலத்தில். அதனால் அவருக்கு அரச பட்டம் உறுதியாக தரப்படவில்லை. சரி, அவருடைய மகன் கொடுக்கலாம்னு சொன்னால் அடுத்து இவர் தான் இளவரசனுடைய மகன் தான் கொடுக்கணும். 2 பேருக்குள்ள அந்த வாரிசு போட்டி வருது. அப்போ ஒவ்வொரு முறையும் தன் பிள்ளைகளை பாதுகாக்க படுற பாடு இருக்கே, அடையப்பா. ஒரு நாள் திடீர்னு பீமனை காணோங்க, சின்ன பிள்ளையா இருக்கப்ப. அப்போ அந்த பீமனை காணோம்னு தேடி பார்த்தா எல்லாரும் இது பண்ணி பார்க்குறாங்க. அவனுக்கு நஞ்சூட்டி அவனை கயிறோடு கட்டி பாம்புகள் நிறைந்த குளத்தில் தூக்கி போட்டுறாங்க. அங்கிருந்து அவன் மீண்டு வந்தான். பிள்ளைகளை கவனமாக பார்த்து வளர்த்து வந்தாள். அரக்கு மாளிகைகளை தீ வைத்தார்கள் எல்லோரையும் கொள்வதற்கு. அதில் குந்தியும் சிக்கிக் கொண்டாள். தப்பித்தாளா? எத்தனை சங்கடங்கள். பிறகு ஒரு வேத்திரகியை சர்க்கத்தில் ஒரு கிராமத்தில் போய் மாறுவிடத்தில் அலைந்தார்கள், காட்டில் அலைந்தார்கள். பாண்டவர்கள் 13 ஆண்டு காலம் காட்டுக்கு சென்றபோது கூட போனவள் திரௌபதி. ஆனால் அதற்கு முன்பாக அந்த கஷ்டங்களிலெல்லாம் சேர்த்துப்பட்டவள் யார் என்று கேட்டால் குந்தி தேவி தான். துரோணாச்சாரியரிடத்தில் இவர்கள் வில்வித்தை பயின்றார்கள். வில்வித்தை பயின்று அவர் ஒரு தேர்வு வைத்தார். அந்த தேர்விலே கௌரவர்கள் பாண்டவர்கள்லாம் இருக்காங்க. அன்னைக்கு மேன் ஆஃப் the match யாருன்னா அர்ஜுனன் தான். ஆனால் அந்த நேரம் தாங்க உள்ளே ஒருத்தன் வந்தான். அவன் உள்ளே வந்த போதே அவனை பார்த்த அப்படி ஒரு நடுக்கம் ஏற்பட்டது குந்திக்கு. ஏன் தெரியுமா? அவனுடைய காதுகளில் குண்டலம் இருக்குது, மார்பில் கவசம் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது அவளுக்கு. அப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு துரோணர். நான் கலந்துக்கிறதுன்னு அந்த பையன் சொல்கிறான். நீ கலந்துக்கிற முடியாது, ராஜாக்களுக்குரியது. நீ யார், உங்கள் அப்பா யார், அம்மா யார் சொல்ல தெரியல. மாதா பிதா குரு தெய்வம் 4 பேராலும் கைவிடப்பட்டவன் கர்ணன். அதில் முதல் வேலையை பண்ணவன் அம்மா தான். வந்திருக்கிறது தான் பிள்ளையாக இருக்குமோ ஒரு எண்ணம். அவனை அப்புறம் அனுப்பிடுறாங்க. அந்த கதையெல்லாம் நடக்கும். பிறகு இவர்களை கொல்லுவதற்காக அரக்கு மாளிகைகளை கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த அரக்கு மாளிகையை பார்த்தோன்னே பிழை ஏற்பட போகுதுன்னு தெரியுது. பீமன் என்ன செய்கிறான், அம்மா தம்பிகள் எல்லாத்தையும் தோளில் தூக்கி போட்டு காட்டு வழியாக போகிறாங்க.
அசுரர்களோட சண்டை போட்டு அவங்கள வீழ்த்துறான். அந்த இடிம்பி என்பவளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா குந்தி. காட்டுக்குள்ளே நடக்குது கல்யாணம். சரி, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, வேத்திரகியை சேர்க்கம்னு ஒரு பகுதி, அந்த ஒரு பகுதிக்கு போகிறாங்க. அங்கே போயிருந்தால் ஒரு ஏழை பிராமணர் வீட்டில் இருக்காங்க. பெரிய பாண்டம் செஞ்சு, மண்பாண்டம் செஞ்சு தினம் போய் சோறு வாங்கிட்டு வருவான். அந்த சாப்பாட்டை பீமன் வாங்கிட்டு வந்தால் ஒரு பகுதி பீமனுக்கு, பாக்கி இருக்கக்கூடிய பகுதி 5 பேருக்கு. அதாவது தர்மன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், குந்தி 5 பேரும் சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தபோது ஒரு நாள் இந்த வீட்டு ஆட்கள் அழுதுருக்காங்க. என்னன்னு கேட்டா குந்தி கேட்டா, ஒன்றும் இல்லை, இங்கே வந்து பகாசூரன் என்ற ஒரு அரக்கன் இருக்கிறான். அவன் வந்து எல்லாரையும் பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணோம், இந்த எல்லாரையும் சாப்பிடாத, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு ஆள் அனுப்புகிறோம், ஒரு வண்டி நிறைய சோறு, 2 மாடு, ஒரு ஆள் அனுப்பணும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளைய அனுப்ப போகிறோம், நாங்கள் பெத்த பிள்ளைய என்ன செய்கிறது? உன்னை குந்தி சொன்னால் கவலைப்படாதீங்க, என் பையன் எனக்கு தான் 5 பேர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் அனுப்புகிறேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அதிதிகளுடைய பிள்ளைகளை அனுப்ப மாட்டோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என் பையன் நல்லா போய் பார்த்து வருவான். பீமன் அனுப்புகிறான். பீமன் என்ன செஞ்சான், ரொம்ப சந்தோஷமாக போய் இவனே அம்பு வண்டி சோறை இவனே சாப்பிட்டுட்டு மாடுகளை அவுத்து விட்டுட்டு பகாசூரன் என்கிறவனை அவனோட சண்டை போட்டு கொன்று அவனை அடித்த அடியில் அவன் மேலே இருந்த ரத்தமெல்லாம் இவன் மேலே பட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றதை பார்த்து ஊரே ஓடுது. அப்போ தர்மனும் ஓடினாரான். அர்ஜுனன் கேட்டது, வர்றது பீமன் தானே, ஏன் ஓடுறேங்க? ஊர் ஓடுனா கூட ஓடணும், தெரிஞ்சு வச்சுக்கோ, ஏன்னா இல்லைன்னா நம்ம பாண்டவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் வந்த பிறகு அவங்களெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்போ தான் திரௌபதை வந்து பாஞ்சாலி அவளுக்கு சுயம்பரம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் 5 பேரும் அந்தணர்களாக வேடமிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே வில்லை யாரும் வளைக்க முடியாதுன்னு சொன்ன உடனே பிறகு அந்தணர்களும் கலந்து கொள்ளலாம்னு சொன்ன உடனே அர்ஜுனன் அம்பினால் வீழ்த்தியவுடன் பாஞ்சாலியை கொடுக்குறாங்க. பாஞ்சாலியை கூட்டிகிட்டு வந்த உடனே, அம்மா நாங்கள் ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னோன்னே இவ எப்பவும் போல் என்ன பண்ணிட்டா, ஏதோ யாசகம் வாங்கிட்டு வந்த பொருள் போல இருக்குன்னு 5 பேரும் பகிர்ந்து கொள்கன்னு சொல்லிட்டா. அந்த வார்த்தையை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு 5 பேரும் மணந்து கொண்டார்கள்ங்கிறாங்க. இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இது இப்படிலாம் செய்யலாமா, இந்த மாதிரி உண்டா, அப்படிலாம் உண்டு. ஒரு காலத்தில் பெண்கள் எண்ணிக்கை குறைவாகவும் ஆண்கள் எண்ணிக்கையும் கூட இருந்ததாகவும் ஒரு வரலாறுகள் உண்டு. அதே போல் சில நேரங்களில் பெண்கள் எண்ணிக்கை கூடி போகும், ஆண்கள் எண்ணிக்கை குறைந்து போகும், இதெல்லாம் உண்டு. இப்போ இதை நம்ம நியாயப்படுத்தலாம் முடியாது, கதையை தான் சொல்லிட்டு வர்றோம். 5 பேர் அப்புறம் வருத்தப்படுறா, ஐயோ நான் தப்பாக சொல்லிட்டேனேன்னு. அப்புறம் மருமகளாக ஏற்றுக்கிறா. பிறகு என்ன, இவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. இப்போ பாகத்தை பிரித்து கொடுக்கணும்.
அதில் தான் பிரச்சனை வருது. ஒரு காடு மேடான பகுதியை காண்டவன சர்க்கம்ங்கிற அந்த பகுதியை கொடுக்குறாங்க. அதை மீட்டெடுத்து ராசுயாகம் பண்ணி ஜெயிச்சு இதாகி அம்மாவை அந்த நாட்டுடைய அரசி மாதிரி வச்சுருக்காங்க. யார்? பாண்டவர்கள். அவ்வளோ நல்லா இருந்தபோது தான் துரியோதனை பார்த்துட்டு அதை பூரா பெறணுங்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு சூதாட வைக்கிறான். அப்போ கூட அது குந்தி வேணாங்கிறா, அங்கே போகாதீங்க, அவங்க ஏற்கனவே குலகாரங்க அப்படின்னு. ஆனாலும் போகிறாங்க. போய் எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. இப்போ காட்டுக்கு போகணும். அப்போ காட்டுக்கு போகிறப்ப அம்மாவை கூப்பிட்டு போக முடியுமா? ஏன்னா இவங்க 5 பேர் தான் போகணும், அந்த இப்போ திரௌபதியை தான் போகணும். அவள் காட்டுக்கு போகல, அங்கே அரண்மனையில் தான் இருக்கிறா. அதுவும் குந்தி போகக்கூடாதுன்னு வேற இது பண்ணிடுறா, சட்டம் போட்டுறாங்க அரசன். இப்போ இவங்க காட்டில் படாத பாடு படுறாங்க. 13 ஆண்டுகள் கழித்து வர்றாங்க. வந்து தங்களுடைய பங்கை கேட்டாங்க. யுத்தம் வரப்போகுது, யுத்தம் வரப்போகுதுன்னு சொன்னால் இந்த யுத்தத்துக்கு தூது அனுப்புகிறாங்க. 3 வகையான தூது. ஒரு முதல்ல யார் அனுப்புகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பாண்டவர்கள் அனுப்புகிறாங்க. உலூகன் அப்படிங்கிற ஒரு முனிவரை அனுப்புகிறாங்க. உடனே இவங்க இங்கேருந்து பதிலுக்கு சஞ்சயன் அப்படிங்கிற திருதராஷ்டிரனுடைய நண்பன் அனுப்புகிறாங்க. 2 தூதும் ஃபெயிலியர். இந்த இப்போ பேச்சுவார்த்தையில் ஃபெயிலியருங்கிறாங்கள, அது மாதிரி. கடைசியாக நம்ம ஹீரோ வந்தாருங்க, கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணன் தூது இருக்கிறதுலே பிரமாதமான பகுதி இதுதான். இப்போ அவர் வர்றார். அவர் வந்தது எதுக்கு? சமாதானம் பேசுகிறதுக்கெல்லாம் இல்லை, எப்படியும் சண்டை வரணுங்கிறதுக்காக தான் அவர் வந்தார். வந்தவர் என்னென்ன செயல்கள்லாம் செஞ்சார் அப்படின்னா, ஒன்று, அஸ்வத்தாமனை மித்திரபேதம் செய்தது. அது என்னன்னு நான் விளக்கி சொல்கிறேன் பின்னாடி. விதுரனுடைய வில்லை முறித்தது. மூணாவதாக ஒரு வேலையை செஞ்சுட்டு போனாருங்க. அந்த வேலை தான் இந்த பாண்டவர்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கான வேலை. அந்த வேலையை யாரை வச்சு செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த வேலையை குந்தி தேவியை வச்சு தாங்க செய்கிறார். யார்? கிருஷ்ண பரமாத்மா. எப்படி செய்கிறாரு? விதுரன் வீட்டில் தங்கியிருக்காரு. அத்தையை போய் பார்க்க போகிறார். எப்படி அத்தை உங்களுக்கு தெரியும், வசுதேவருடைய தங்கை தான் குந்தி தேவி. அதனால் வசுதேவருடைய மகனாகிய வாசுதேவ கிருஷ்ணர் அத்தை வீட்டுக்கு போகிறார். இப்போ கிருஷ்ண பரமாத்மா குந்தி தேவியை பார்த்து, அத்தை உங்களோட ஒரு கேள்வி கேட்கலாமா? கேட்கண்ணா, உனக்கு தெரியாததா? உனக்கு திருமணத்துக்கு முன்பு ஒரு பையன் இருந்தானே, நினைவு இருக்கிறதா? அப்படியே ஆடி போனான். உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அப்படியெல்லாம் நீ கேட்க வேண்டும். அவன் இப்போது யார் தெரியுமா? அவன்தான் கர்ணன். நான் அப்போதே சந்தேகப்பட்டேன், கர்ணன். சரி, என்ன செய்யலாம்? சரி, நீ எப்படியாவது என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றி கொடு. கண்ணன் கேட்கிறார், பாண்டவர்களையா கர்ணனையா? 6 பேரும் பிழைக்க வேண்டும். என்ன அத்தை, உன் பிள்ளைகளை 6 பேர் பிழைக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் இறந்து போக வேண்டுமா? ஒன்று கர்ணன் அல்லது பாண்டவர்கள், நீ முடிவு செய்து கொள். ஒரு தாயோட நிலைமையை பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைன்னு தெரியுது, அவன் செத்து போவான்னு வேற தெரியுது. எப்படி இருக்கும் மனசு? கிருஷ்ணா, நான் என்ன செய்யட்டும்? நீ இப்போ புறப்படு, நீ உடனடியாக போய் கர்ணனை சந்திக்கணும்.
சரி, 2 வரம் கேட்கணும். என்ன வரம் கேட்கணும்? முதல்ல கர்ணனை நீ கூப்பிடு, வரலன்னா 2 வரம் கேளு. அந்த 2 வரம் என்னன்னா, ஒன்று, பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர வேறு யாரோட போர் செய்யக்கூடாது, நாகாஸ்திரத்தை 2வது முறை பயன்படுத்தக்கூடாது. சரி, குந்தி தேவி போகிறா. கர்ணனுக்கு ஆச்சரியம், ராஜமாதா நீங்களா, என்ன வந்திருக்கிறீர்கள்? உடனே அழுதுகிட்டே சொல்கிறான், அண்ணாப்பா உங்கள் அம்மா. சிரிக்கிறான். என் வாழ்நாள் பூரா அப்படி இதை கேட்டு கேட்டு எனக்கு அவமானமாக இருக்குது, நீங்களும் என்னை கேள்வி பண்ணாதீங்க. உண்மையான அம்மா, நீ அந்த பெட்டியை எடுத்து வா. அந்த பெட்டியிலேருந்து அந்த சேலையை எடுத்து அப்படி பார்க்குறா. அந்த சுற்றி அனுப்பின சேலை இப்படி மேலே போட்டுக்கிறா. மற்றவர்கள் யாராவது போட்டால் எரிஞ்சு போவாங்க, இவ எரியாமல் இருக்கவும் இவ தான் தன்னுடைய தாயின் தெரிஞ்சு காலில் விழுந்து அழுகிறான். ஏம்மா என்னை தூக்கி எறிஞ்சனா எத்தனை அவமானத்தை பட்டேன் தெரியுமா? அப்படியே வரிசையாக சொல்லிட்டு வரான். சரி அம்மா, இப்போ வந்த நோக்கம் என்ன? நேரம் நல்லா இல்லாத நேரம், நீ இப்போ வரக்கூடாது, இப்போ ஏன் வந்த? அப்பா உங்ககிட்ட 2 வரம் கேட்கலான்னு வந்தேன். என்னம்மா அப்படி சொல்கிற? உனக்கு இது இல்லாத வரமா? கேளு. போர்க்களத்தில் அர்ஜுனனை தவிர நீ வேறு யாரையும் கொல்லக்கூடாதுப்பா. இது என்னம்மா கேள்வி? அர்ஜுனன் ஒருத்தனுக்கு தான் வில்வித்தை தெரியும், நான் மற்றவரோடு ஏன் போர் செய்ய போகிறேன்? போர் செய்ய மாட்டேன். 2வது வரம், உங்ககிட்ட நாகாஸ்திரம் இருக்கு இல்லையா, அந்த காண்டவனத்தை எரித்த போது அந்த ஒரு நாகம் உன்னிடத்துல அடைக்கலமாக வந்தது இல்லையா, அந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் மீது பயன்படுத்த போகிறாயா? ஆமாம்மா, அதுக்காகத்தான் பேணி வளர்க்குறேன். அப்போ ஒரு தடவைக்கு மேலே 2வது தடவை நீ பயன்படுத்தக்கூடாதுப்பா. நிச்சயமாகம்மா, தாராளமாக, இதில் தப்பே இல்லை. பயன்படுத்தக்கூடாது என்று நீ சொல்லியிருந்தால் தான் நான் பயந்திருப்பேன். ஒரு முறை என்ன, ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சரிம்மான்னு சொல்லிட்டு, அம்மா நீ எனக்கு 2 வரம் தருவியா? நடுங்கி போனா குந்தி. ஏன்னா கிருஷ்ணன் சொல்லி கொடுத்த கதாசனத்தில் இது இல்லை. என்ன பண்ணலாம்? கேளுப்பா, உனக்கும் எனக்கும் நடந்த இந்த விஷயம் போர் ஆரம்பிக்க போகிறது, யாருக்கும் தெரியக்கூடாது. சரி, போர்க்களத்தில் நான் இறப்பேன். ஒருவேளை நான் இறந்து விட்டால், ஏன்பா அப்படி சொல்கிற? இறந்து விட்டால் என்னை மடிமீது போட்டு அழுவியாமா? நான் தான் உன் மகன் சொல்லுவியாமா? அப்படியே கதறி அழுகிறாங்க 2 பேரும். அவ போகிறா, கண்ணன்ட்ட சொல்கிறா நடந்ததெல்லாம். அதே மாதிரி 17 நாள் போர் சருக்கத்தில் அவன் விழுந்து கிடந்த போது ஏற்கனவே ஒரு தாய் அழுதுகிட்டு இருக்கா. அவள் யாருன்னா தர்ம தேவதை. எனக்குன்னு ஒரு மகன் இருந்தா அவனை கொண்டு விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி படத்தில் கூட காட்டுவாங்க. இங்கே குந்தி தேவி அவனை மடியில் போட்டு அழுகிறா. இது கூட நான் சொன்னபோது சிலர் சொன்னாங்க இது வந்து பாரதத்தில் இல்லை அப்படின்னு. இது இல்லாமல் இருந்தால் கூட கதைகளெல்லாம் சொல்லப்படுற போது நல்லா தாங்க இருக்குது.
அவள் மடி மீது போட்டு அழுதாளாம். அப்போ அந்த அழுகை சத்தம் கேட்டு தான் எல்லோரும் வந்து என்ன நம்முடைய அம்மாவின் குரலில் இருக்கிற இந்த பாண்டவர்களும் துரியோதனனும் எல்லாரும் அழுகிறாங்க. எல்லாரும் அழுத நாள் இந்த ஒரு நாள் தான். போர் நிறுத்தப்பட்டது அன்னைக்கு தான். அதுவும் கர்ணனுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு மரணம் வேறு யாரும் கிடைக்காது. புறந்தார்கள் நீர்மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்து கோட்டக்கு துடைத்துமார் திருவள்ளுவர். தான் பெற்ற பிள்ளையை தன் மடி மீது வாழ்நாளெல்லாம் அந்த பிள்ளையை வளர்க்கலை, பால் கொடுக்கலை, அதுக்கு ஆடை கட்டி பார்க்கல. ஆனால் இறந்தபோது மடிகளை வைத்து அழுதால் அந்த குந்தின்னு சொன்னால், பிறகு பாண்டவர்கள் போர்க்களத்தில் ஜெயிக்கிறாங்க, வெற்றி கிடைக்குது, பாண்டவர்களோட குந்தி இருக்கிறா, எல்லாமே நமக்கு தெரியுது. இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் இத்தனை சோகங்கள் இருந்திருக்க முடியுமா என்றால் குந்தியை படித்து பாருங்கள். எளிய குடும்பத்தில் பிறந்து ராஜா வீட்டு பிள்ளையாக வளர்ந்து ராஜா வீட்டில் திருமணமாகி, திருமணமான பிறகு கணவனுக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்தை நினைத்து பிறகு பிள்ளைகளை பெற்றெடுத்து வாழ்நாள் முழுவதும் துன்பத்திலே உழன்று, அந்த உழன்ற துன்பத்தின் காரணமாக பெற்ற குழந்தையை மீண்டும் சந்தித்து அதை இழந்து போன அந்த தாயின் கதை தாங்க குந்தி தேவியினுடைய கதை. பாரத கதையை பகுதி பகுதியாக பாருங்கள், முழுவதுமாக படித்து பாருங்கள். அபூர்வமான செய்திகள் நிறைய உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.